வணக்கம். என் கதையை தொடர்ந்து கேட்க வேண்டுமென்றால் லைக் பண்ணுங்கள். என் கதைகள் இருக்கின்ற கருத்துக்களை கமெண்டில் சொல்லிவிட்டு செல்லுங்கள். அண்ணியின் தம்பி என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தான். முடியாது என்ற சூழ்நிலையில் என்னை பழி வாங்குவதற்கு வீண் பழியை சுமத்தினான். அதை அண்ணனும் அண்ணியும் நம்பி என்னை கொடுமை செய்தார்கள். அண்ணியுடன் என் வாழ்க்கை போராட்டமாக சென்றது. நான் மெகா நிஷா என்று அழைப்பார்கள். நான் கல்லூரி முடித்துவிட்டு இருக்கின்றேன். எனக்கு அம்மா கிடையாது, இறந்து விட்டார்கள். அண்ணனின் ஆதரவில் தான் வளர்ந்து கொண்டிருக்கின்றேன். ஒரு இளம் பெண் தனது குடும்பத்தில் வாழ்ந்து வளர்ந்தவள். எனக்கு ஒரு அண்ணனும் அண்ணியும் மற்றும் உடல்நிலை காரணமாக எதையும் பேச முடியாத தந்தை இருக்கின்றார்கள். ஒரு நாள் இரவு நான் ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருந்த போது அண்ணி என்னை முடியை பிடித்து இழுத்து வந்து அனைவரும் முன் கொண்டு வந்தார்கள். அண்ணியின் கோபம் மிகுந்தது. எனக்கு என்னவென்று புரியவில்லை. என்ன காரணங்கள் என்று கேட்க அளவிற்கு கூட அண்ணி என்னை விடவில்லை. இந்த பெண் அவமான புகைப்படங்களை பரப்பியுள்ளார் என்று சொன்னார்கள். எனக்கு அதிர்ச்சிதான் வந்தது. தன் குடும்ப கண்ணியத்தை அவள் அழித்து விட்டாள் என்றார்கள். நான் நடுங்கிக் கொண்டே அழுதேன். நான் தவறு செய்யவில்லை. உங்கள் தம்பிதான் என்னை பின்தொடர்ந்தான். பழிவாங்கும் நோக்கில் போலியான படங்களை உருவாக்கின்றிருக்கான் என்று சொன்னேன். ஆனால் யாரும் நம்பவில்லை. அண்ணன் கோபத்தில் நின்றார்கள். தந்தை கண்ணீர் மட்டும் சிந்துகின்றார். எதையும் செய்ய முடியாமல் நின்று கொண்டிருந்தார். அண்ணனும் இதை பற்றி எதுவும் பேச முடியாத சூழ்நிலையில் நின்று கொண்டிருந்தார்கள். அண்ணி கோபத்தில் என்னை சமையல் அறையில் இழுத்து சென்றார்கள். என்னை ஏதாவது செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டார்கள். ஏனோ தெரியவில்லை, இறைவனிடம் நான் பிரார்த்தனை செய்து தொடங்கினேன். அந்த நேரத்தில் திடீர் அண்ணியின் கால் வழுக்கி விழுந்தது. கிரேசின் தரையில் பரவியது. எனக்கு ஒரு அதிர்ச்சி போல் ஆனது. நான் நினைத்து கொண்டேன், உயிருடன் தப்பினேன். ஆனால் என் வாழ்க்கை இன்னும் சிரமமாகிவிட்டது. வீட்டு வேலைகள் அனைத்தும் என் மேல் சுமத்தப்பட்டது. அண்ணனும் அண்ணியும் தொடர்ந்து என்னை இழிவுபடுத்தினார்கள். தந்தை உடல்நிலை காரணமாக உதவ முடியவில்லை. நான் அமைதியாகவும் பொறுமையாகவும் தாங்கிக் கொண்டேன். இந்த நிலைமையிலும் எனக்கு துணையாக நின்றவள் என் தோழி உஷா மட்டுமே. அவர் தன் சகோதரர் மூலமாக சைபர் குற்றவாளியில் புகார் செய்தார். விசாரணையும் நடந்தது. போலி புகைப்படங்கள் இணைந்திருந்தது நீக்கப்பட்டது. இதை கேட்டதும் எனக்கு மனம் சிறிது அமைதியடைந்தது.
மனதில் நம்பிக்கை வந்தது. இறைவன் எப்போதும் நீதி செய்வான். பொறுமை கொண்டவர்களை ஒருபோதும் விட்டுவிட மாட்டான் என்று நான் நினைத்து கொண்டேன். ஒரு சில நாட்கள் கழித்து என் தோழியின் சகோதரன் விஜய் நேரடியாக வீட்டுக்கு வந்தார். கையில் இனிப்பு பெட்டியுடன் என் தந்தையின் முன் நின்றார். உங்கள் மகளின் மரியாதையை காப்பாற்ற விரும்புகின்றேன். நான் அவளின் மனதில் வாழ்க்கை துணையாக இருக்க விரும்புகின்றேன் என்று சொன்னார். அந்த கணத்தில் பல வருடங்கள் அமைதியாக இருந்த என் தந்தை முதல் முதலில் உறுதியுடன் பேசினார். இது என் மகள், இதற்கு முடிவு நான் தான் எடுப்பேன் என்று சொன்னார்கள். இதில் யாரும் அவளை அவமதிக்க முடியாது. நான் என் மகளை இந்த ஒரு நல்ல மனுஷன் இளைஞனுக்கு திருமணம் செய்து வைக்கப் போகின்றேன் என்று தந்தை சொன்னார். எனக்கும் அன்று சந்தோஷத்தை அடைந்தேன். சிறிய எளிய முறையில் திருமணமும் நடந்தது. என் தந்தைக்கு முடிந்த பட்டு புடவையை வாங்கி கொடுத்தார். என்னை அலங்காரம் செய்து பெருமையுடன் கண்ணீருடன் அந்த கொடுமை நிறைந்த வீட்டிலிருந்து மரியாதையுடனும் நம்பிக்கையுடனும் வெளியேற்றினார். என் அண்ணனும் அண்ணியும் தன் தவறை உணர்ந்தார்கள். எனக்கு திருமணம் நடக்காது என்றுதான் அண்ணி நினைத்தார்கள். அப்போதுதான் அவர்கள் தம்பியை எனக்கு திருமணம் செய்து வைக்க ஆசைப்பட்டார்கள். ஆனால் எப்படியோ இறைவன் என்னை காப்பாற்றி விட்டான். அண்ணனும் அண்ணியும் மனமுடைந்து இருந்தார்கள். என் தந்தையின் மனம் மகிழ்ச்சி நிறைந்தது. என் வாழ்க்கை நல்ல மனுஷனின் துணையோடு புதிய துவக்கம் காட்டினது. என் மரியாதையும் கண்ணியமும் காப்பாற்றப்பட்டது. பெருமையும் நம்பிக்கை வாழ்வும் காப்பாற்றப்பட்டது. ஒரு பெண்ணின் மரியாதையை காப்பாற்ற வேண்டும். அது குடும்பத்துக்கும் சமுதாயத்துக்கும் கடமை. இறைவன் மீது நம்பிக்கை வைத்தால் என்றுமே நமக்கு வெற்றி தரும். பெண்ணின் மரியாதையை மதிப்போம், காப்பாற்ற வேண்டும். நன்றி, நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேல் இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். என் கதையை தொடர்ந்து கேட்க வேண்டும் என்றால் லைக் பண்ணுங்கள். என் கதைகளில் கருத்துக்களை கமெண்டில் சொல்லிவிட்டு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.